Welcome to Amudha's kitchen. வாங்க பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு பட்டை, ஒரு கடல் பாசி 4 கிராம்பு போட்டுக்கிறேன். இப்போ அது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலரி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ சீக்கிரம் வெங்காயம் வதங்கிடும். நல்லா இப்போ இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் கலர் மாறி போயிடணும். இந்த வந்து பெப்பர் சிக்கனுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும். இப்போ இதில் நல்லா ஒரு 1.5 ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டுக்குங்க. புதுசாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்குங்க. வேறு எந்த காரமும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம இது மிளகு கோழி வறுவலுங்கிறதுனால வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது கூட இப்போ வந்து பெப்பர் பொடியும், அதாவது மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் தான் சேர்க்க போகிறோம். அந்த காரம் தான் இருக்கும். அதனால் நான் 4 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், 2 ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ கை விடாமல் கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. இது நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்க மிளகு பொடியும் ஜீரக பொடியும். அதனால் இதில் வந்து பச்சை ஸ்மெல் வராது. அதனால் நான் உடனே வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி கழுவி வச்சுருக்கேன். இதை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க.
இது நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வைங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். சிக்கன் நல்லா வேகட்டும். அதனால் நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டு கிளறி விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கிட்டு ஒரு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கறி வேகட்டும். இப்போ பாருங்கள் சிக்கன் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு கிளறி கிளறி விடுங்க. எனக்கு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கா? சொல்லுங்கள் எல்லோரும் வந்து கமெண்டில் எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லுங்கண்ணா. பாருங்கள் கறி நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஃபைனல் டச்சிங்காக என்ன பண்ணலான்னா, இப்போ தான் வந்து இந்த கருவேப்பிலையை அப்படியே மலைச்சாரல் மாரி இப்படி தூவி விடணும். அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லியை இப்படி தூவி விடணும். Chicken pepper fry ready. பிடிச்சிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.